இந்த ஒன்றை மட்டும் கேட்டுக்கிடுங்க, தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டாங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு மூன்று சமுதாயத்தை சார்ந்தவங்க தேசிய தலைவர் என்கின்ற படத்தினுடைய தேரை இழுத்துட்டு வந்து நடு தெருவில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்ப இந்த தேரை வீதி வீதியாக வடம் பிடித்து இழுத்து சுற்றி வர வேண்டும். அந்த கடமை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றுபட்ட முக்குலத்தோர் சமுதாயத்து மக்களுக்கு. அந்த தேரின் வடத்தை பிடிப்பதற்கு தவறுகின்றவர்கள் முக்குலத்து சமுதாயத்திலே பிறந்ததற்கு அர்த்தங்களே இல்லாதவர்கள். அனைவரும் தேசிய தலைவர் என்கின்ற படத்தை குடும்பத்துடன் பிள்ளை குட்டிகளுடன் அனைவரும் போய் தியேட்டரில் போய் பார்க்க வேண்டும். இந்த படத்தை கொண்டாட வேண்டும். இந்த படம் ஓஹோ என்று ஓட வேண்டும். அப்படி ஓடினால் மட்டும்தான் நாம் எல்லாரும் மீசையை முறுக்கி கொண்டு தேவமாறு அப்படின்னு சொல்லி வீதியில நடந்து செல்ல முடியும். இதுதான் உண்மை.